If f of x equal 3x minus 2, g of x equal 2x plus k and f dot g equal to g dot f, then the find the value of k. இப்போ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா f of x value கொடுத்துருக்காங்க, g of x value கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? F dot g equal to g dot f. First f dot g கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு g dot f கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணோம்னா k value கிடைக்கும். கிவன் எடுத்து எழுதிக்கிங்க. கிவனில் என்னென்னா f of x equal to 3x minus 2, g of x equal to 2x plus k. Next நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? F dot g equal to g dot f எழுதுங்க. F dot g equal g dot f. இப்போ ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிக்கணும்னா இது LHS, இது RHS. நான் LHS கண்டுபிடிச்சிடலாம். LHS யாருன்னா f dot g. F dot g. F dot g equal இப்போது f அப்படியே இருக்கும், டாட் அப்படியே இருக்கணும். இதுக்கு மட்டும் என்னென்னா g of எக்ஸ்னு எழுதிக்கிங்க. G of exa. Next equal f அப்படியே இருக்கும். இந்த டாட் பதில் ஒரு ஓப்பன் இன்டர்வல், ஓப்பன் இன்டர்வல்னால் ஒரு ப்ராக்கெட். இந்த g of x அப்படியே இருக்கும். அந்த ஓப்பன் இன்டர்வலை க்ளோஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு ஈக்குவல்ட் அப்படியே இருக்கும். எஃப் இந்த ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். இந்த ப்ராக்கெட் பெரிய ப்ராக்கெட் அப்படியே போடுங்க. ஜி ஆஃப் எக்ஸ் உடைய வேல்யூ மட்டும் இங்கே எடுத்து வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ 2x plus k. இது யாருடைய வேல்யூனா எஃப் டாட் ஜி தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு இதோடைய வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸ் உடைய வேல்யூ இருக்குது. F of x equal to என்ன இருக்குது? F of x equal to 3x minus 2. F of x equal to 3x minus 2. இங்கே எக்ஸ் இருக்கனால இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இந்த நம்ம கண்டுபிடிக்க போகிறது யாருன்னா f of 2x plus k தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். 2x plus k equal to அப்போது இந்த எக்ஸுக்கு பதில் இங்கே எக்ஸ் இருக்கனால இந்த 3 இங்கே இருக்கும். இந்த எக்ஸுக்கு பதில் என்ன இருக்குன்னா 2x plus k இருக்கும். எஃப் அப்படியே இருக்குது. எக்ஸுக்கு பதில் என்ன இருக்குது? 2x plus k இருக்குது. ஈக்குவல் டு அப்படியே இருக்குது. அப்போ அந்த 3 இருக்கும். இந்த எக்ஸ் இங்கே இருக்கனால இந்த எக்ஸுக்கு பதில் என்ன வரும்? 2x plus k வரும். அப்போ 3 into 2x plus k minus 2.
ஈக்குவல், இப்போ இந்த 3யை வந்து இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற வேல்யூவோட மல்டிப்ளை பண்ணும். அப்போ இங்கேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணும், இங்கேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணும். அப்போ மல்டிப்ளை பண்ணால் 3 2 ஆர் எவ்வளோ? 6. 6 எக்ஸு, இந்த ப்ளஸ் சைன் அப்படியே இருக்கும். 3 into k 3k minus 2. இது f of 2x plus k உடைய வேல்யூ யாருன்னா எஃப் டாட் ஜி. அப்போ f dot g equal to 6x plus 3k minus 2. இது யாருன்னா LHS. Next f dot g கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஆர்ஹெச்எஸ் பார்க்குறோம். ஆர்ஹெச்எஸ்ல யாருக்குன்னா ஜி டாட் எஃப். அதுதான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஜி டாட் எஃப் ஈக்குவல், அப்போது ஜி என்ன பண்ணும்? அப்படியே இருக்கும். இந்த டாட் அப்படியே இருக்கும். இந்த எஃப் என்ன ஆகும்னா எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதணும். F of x equal g அப்படியே எழுதுங்க. இந்த டாட் என்னவாகும்னா ஒரு ஓப்பன் இன்டர்வல் பெரிய ப்ராக்கெட் போட்டுக்குங்க. அப்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படியே தான் இருக்கும். இந்த ஓப்பன் இன்டர்வலை க்ளோஸ் பண்ணிக்கிங்க. அப்போது ஈக்குவல்ட் அப்படியே இருக்கும். இந்த ஜி அப்படியே இருக்கும். இந்த பெரிய ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் உடைய வேல்யூ 3x minus 2. அதை தான் இங்கே எழுத போகிறோம். 3x minus 2 இந்த க்ளோஸ் ப்ராக்கெட். இது யாருடைய வேல்யூனா ஜி டாட் எஃப். அது எழுதிக்கிங்க ஜி டாட் எஃப்னு. இப்போது இங்கே g of 3x minus 2ன்னும் போது நம்ம ஜி ஆஃப்ல தான் நம்ம எடுக்கணும். அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன அப்படின்னு முதல்ல எழுதிக்கிங்க. அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் எவ்வளோ? 2x plus k. அதை இங்கே எழுதிக்கிறேன், 2x plus k. இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது g of 3x minus 2 தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதை எழுதுங்க. G of 3x minus 2வா? 3x minus 2. இங்கே எக்ஸுக்கு பதில் 3x minus 2 இருக்குது. அப்போ இந்த ஈக்குவல்ட் அப்படியே இருக்கும், இந்த 2 அப்படியே இருக்கும். இந்த எக்ஸுக்கு பதில் தானே 3x minus 2. அப்போ அதை எழுதுங்க, 3x minus 2 plus k equal. இப்போது இந்த 2வால் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத மல்டிப்ளை பண்ணும். அப்போ இந்த 2 வந்து இதுக்கும் மல்டிப்ளை பண்ணும், இங்கேயும் மல்டிப்ளை பண்ணும். ரெண்டு பேருக்குமே சொந்தம். அப்போ மல்டிப்ளை பண்ணிங்க. 2 3 ஆர் 6. அப்போது 6 எக்ஸ் ஆகிடுமா? Minus sign minus, 2 2 are 4. இங்கே என்ன இருக்குது? Plus sign K. அப்போ ஜி டாட் எஃப் உடைய வேல்யூ தான் இது. இது யாருன்னா RHS. Next LHS equal to RHS. LHS யாருன்னா f dot g equal to g dot f. அப்போ எஃப் டாட் ஜி உடைய வேல்யூ எழுதணும். இப்போ எஃப் டாட் ஜி நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா, அது வேல்யூ இங்கே எழுதுங்க. என்னென்னா 6x plus 3k minus 2 equal g dot f. G dot f RHS value இங்கே இருக்குது, அதையும் இங்கே எழுதுங்க. அப்போ என்ன இருக்குது? 6 எக்ஸு, இங்கே என்ன இருக்குது? Minus 4 plus k.
நெக்ஸ்ட்டு இந்த அப்படியே எழுதுங்க. 6x plus 3k minus 2. இது அப்படியே எழுதிட்டுமா? இப்போ இன்னும் ரைட் சைடு இருக்கிறது எல்லாமே லெஃப்டில் கொண்டு வாங்க. ஈக்குவல்ட்டை தாண்டும் பொழுது எல்லாமே ஆப்போசிட் சைனாக மாறும். இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. இது இன்னாண்ட வரும்போது மைனஸ் சிக்ஸ் எக்ஸாக மாறும். இது என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது ப்ளஸ் ஃபோராக மாறும். இது என்ன இருக்குது? ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது minus k equal to 0. இங்கே சிக்ஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே சிக்ஸ் எக்ஸ் இருக்குது. ஒரே ஃபேஸு, சைன் மட்டும் வேறு. இது ப்ளஸ் இருக்குது, இது மைனஸ் இருக்குது. அப்போ என்னவாகும்? கேன்சல் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, இந்த நம்பருக்கு வரும். இது கான்ஸ்டன்ட்டு. இங்கே மைனஸ் டூ இருக்குது, இங்கே ப்ளஸ் ஃபோர் இருக்குது. அப்போ ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்கா? அப்போ என்ன மைனஸ் பண்ணால் என்ன வரும்? ஃபோர்லேருந்து டூ போனால் டூ. இதில் கிரேட்டஸ்ட் நம்பர் ஃபோர் தான், அதோடைய சைன் ப்ளஸ் டூ வருது. நெக்ஸ்ட்டு இங்கே த்ரீ கே இருக்குது, இங்கே என்ன இருக்குது? மைனஸ் கே இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க போகிறோம். இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு. அப்போது இங்கே 3k plus 3k minus k. அப்போ ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ்னால் மைனஸ் பண்ணுவோம். இங்கே என்ன வரும்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ த்ரீயில் ஒன் போனால் டூ, இங்கே கே அப்படியே வரும். இது கிரேட்டஸ்ட் நம்பருடைய சைன். அப்போ ப்ளஸ் டூ, அப்போ plus 2k equal to 0. நமக்கு யார் வேல்யூ வேணும்னா டூ கே உடைய வேல்யூ வேணால நான் டூ கே இங்கே வச்சுக்கிறேன். இந்த ஈக்குவல்ட்டு அப்படியே இருக்கும். இந்த ப்ளஸ் டூ ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது மைனஸ் டூவாக மாறுது. அப்போ நமக்கு என்ன வேணும்னா கே தான் வேணும். அப்போ கே ஈக்குவல் இந்த மைனஸ் டூ அப்படியே இருக்கும். இது மல்டிப்ளைல இருக்குது. ஈக்குவல்ட்டை தாண்டும் பொழுது பையில் மாறும். இப்போ கேன்சல் பண்ணுங்கள். 1 2 is 2, 1 2 is 2, cancelled. அப்போ கே உடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொன்னால் மைனஸ் ஒன். அவன் என்ன கேட்டிருக்கான்? Find the value of k. அப்போ k equal to minus 1.